கையில் மருதாணி இருக்குது, இதோட எப்படி நான் ஆஃபீஸ் போகிறதுன்னு சொல்லிட்டு மகா கிட்ட கேட்குறாங்க. மகா பார்த்தீங்கன்னா க்ளவுஸ் போட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஐடியா கொடுக்குறாங்க. மகா கத்துறாங்க, என்னோட இடுப்புலையும் இந்த மருதாணி அச்சு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீ சுடிதார் போட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ஐடியா கொடுக்குறாரு. என்ன க்ளவுஸ்லாம் போட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு சூர்யாவை பார்த்து கேட்க, நான் ஃப்ரெண்ட்ஸோட பைக் ரைடு போக போகிறேன், அதனால தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சுறாரு. மகா நீ காலைல புடவைல கட்டியிருந்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்க, சூர்யா தான் போட சொன்னார்னு சொல்லிட்டு சூர்யாவை மாட்டி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆஃபீஸ்க்கு போயிடுவாங்க. சூர்யா க்ளவுஸ் போட்டிருக்கனால அவர்னால சைன் பண்ண முடியாது. க்ளவுஸை கழட்டிட்டு சைன் போடுங்க சார்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்லுவாங்க. மகாவும் நானும் பவித்ரா தானே இருக்கோம், நீங்கள் க்ளவுஸை கழட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு மருதாணி போட்டிருக்கதை காமிக்கிறாங்க. மருதாணி சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க. மகா உங்க மேலே ரொம்ப அன்பு வச்சுருக்காங்க, அதனால தான் சிவந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சூர்யாவுக்கும் மகா இடையில ரொமான்ஸ் நடக்குது. சீக்கிரமே யூஎஸ் போவேணான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லுவீங்கன்னு நான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு மகா மனசுக்குள்ளே நினைப்பாங்க. சித்ரா தேவி ஏதாவது க்ளூ கிடைக்குதான்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போய் பார்ப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மகா கொத்து சாவி அங்கே வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்துடுவாங்க யாருக்கும் தெரியாமல். ஐஸ்வர்யா மகாவோட ரூமில் இருந்து சித்ராதேவி வெளியே வரதை பார்த்துருவாங்க. கொத்து சாவி எடுத்துகிட்டு வந்த விஷயத்த அனாமிகாட்ட சொல்கிறாங்க. இதை வச்சு மகாவை என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க.